ஹாய் வணக்கம், emeraldmobiles. நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு படத்துக்கு போகணுன்ட்டானே. ஹிப்ஹாப் ஆதி ஏதோ ஒரு படத்தை தயாரித்து அவனே ரிலீஸ் பண்ணுறான். அதனால் இங்கே பாருங்க, இவன் எல்லாம் இவன் பண்ண வேலை. திடீர்னு கடையை க்ளோஸ் பண்ணிட்டு படத்துக்கு போகணுன்ட்டானே. சரி, ஹிப்ஹாப் ஆதிக்காண்டிலாம் போகணுமான்னு தெரில. சரி, பிலிப்புக்காண்டி இன்றைக்கி அந்த ஒரு படத்தை பார்க்க போகிறோம். இப்போ யாரெல்லாம் போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான், பிலிப்ஸு, அப்புறம் தருமபதி, அப்புறம் குமரேசன். ஓகே டாட்டா. இன்னைக்கு என்னென்ன நடக்கு, எப்படி எப்படி நடக்குங்கிறத பொறுத்து இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குறோம். சரி, கடையை க்ளோஸ் பண்ணிட்டு காரில் ஏறி இப்போ கிளம்ப போயாச்சு. சரி பார்ப்போம், இன்னும் அங்கே என்னென்ன நடக்குங்கிறத நான் உங்களுக்கு போட்டுகிட்டே இருக்கோம், அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். ஓகே பாய்.
எனக்கு போற பக்கம் பார்த்தா அதான் நடக்கும் நினைக்கிறேன்.
சரியா?
நம்ம எல்லாரும் உள்ளதான் போகணும்.
நான் ஏன் உள்ள போறேன்? நீங்க கதவு பண்ணுவீங்களா, நீங்க கசகசா பண்ணுவீங்களா?
அது தனியா இல்ல.
உங்களுக்காண்டி நான் உள்ள போகணுமா? இது நல்ல கதையா இருக்க. இது யாருக்கான வீடியோவும் இல்லை, யாரும் தப்பா நடத்திட வேண்டாம். குமார், நான் என்ன சொல்றேன்னா, வாழ்க்கைனா பல பிரச்சனைகள் வரதான் செய்யும்.
இது
அதை வந்து நம்ம சந்திக்க ரெடியா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
போனு இப்படிதான் கீழே விழும்.
போன் கீழே விழுந்தாலும் அதை எடுத்து மேலே வைக்க அதுக்கு ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிற தைரியத்துல தான் கீழே விழுது. அது யார் இருக்கா?
நிறுத்துங்கடா.
நிறுத்த மாட்டேன், நான் நிறுத்த மாட்டேன். நம்மளை படத்துக்கு கூட்டு போகணும்னு பார்த்தா சாவடிக்க என்ன வழியோ அதான் பார்த்துட்டு இருக்கேன். நான்
இந்த பஸ்ஸுக்கும் அந்த லாட்ஜி காருக்கும் நடுவுல ஸ்கார்பியோக்கும் நடுவுல போயிட்டு வரணும்.
அவங்க நைட்டு தான் கொஞ்சம் பவர் கம்மி, பகல்லாம் பவர் பிரைட்டா இருக்கும்.
நீ பேச வச்சல எனக்கு பயமா இருக்கு.
யாரா இவன்?
தேட்டருக்கு ரீச் ஆயிட்டோம். பார்த்துவிடுங்க. இன்னைக்கு நம்ம எங்கே பார்க்க போறோம்? ராம் ராம் சூப்பர் மார்ட்டா முத்துராமல பார்க்க போகிறோம். புளிப்பு
ஆமா,
காரை உள்ள விடலாமா?
முத்துராமல தான் போகிறோம். உள்ள போயிரு, உள்ள போயிரு,
போல
உள்ள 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 உள்ள
உள்ள விடலாமான்னு கேட்டியா எப்படி? டடடடா. என்ன படம்? என்ன படம்?
கடைசி உலக போர்.
கடைசி உலக போர். நம்ம ஹிப்ஹாப் ஆதி நடிச்சது.
ஹிப்ஹாப் ஆதி,
இது என்னமே ஒன்றுமே தெரியாமல் எதுக்கடா படத்துக்கு போகிறேன்னு கேட்காங்க. எல்லாம் புளிப்போட தூண்டுதலில் தான் போயிட்டு இருக்கோம்.
ஹிப்ஹாப் ஆதி ஃபேன்ஸ்.
சரி, படத்துக்கு உள்ள படத்துக்கு வந்தாச்சு. உள்ள என்ன நடக்குன்னு பார்ப்போம். போகிறோம், படத்தை என்ஜாய் பண்ணுறோம். Stay tuned.
ஏ வா, லிஃப்ட் வந்துட்டு படம் பார்க்க போறோம்.
லிஃப்ட் ஏறி போகிறோம். சரி ஓகே, தேட்டருக்கு வந்தாச்சு. இதோட வீடியோ நிறுத்திருந்தோம். இதுக்கப்புறம் எடுத்து எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா தருமதி ரொம்ப வருத்தப்படுதான், ஏன்னா வீடியோ எடுக்க முடியுங்கன்ட்டு. தருமதியும் காமிச்சாச்சு, தேட்டருக்கு வந்தாச்சு. நம்ம உள்ளே போயிட்டு அடுத்த படத்தில் கண்டிப்பாக சந்திப்போம். தேட்டருக்கு படம் பார்க்க வரதை விட இருக்கிற கஷ்டமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது தான். போகணும், பில்லை ரேட்டை கேட்டிங்கன்னா தாறுமாறாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து யார் வாங்கி தர போறாங்கன்னா நம்ம புளிப்பு தான் வாங்கி தர போறாரு. புளிப்பு வாங்கி தரலாம். ஏழு ஐயா, இன்னைக்கு டிக்கெட் செலவுல இருந்து நமக்கு ஸ்நாக்ஸ் செலவு எல்லாமே நம்ம புளிப்பு தான் பொறுப்பேற்றிருக்காப்ல.
இல்ல போய் போய் யாரும் நம்பாதீங்க, இதெல்லாம் உருட்டு.
குமார் எதுவும் பொறுப்பேற்றுக்கிட்டீங்களா?
தண்ணி வேணும், யாரும் தண்ணி வேணும்னு சொல்லுங்க.
தண்ணியா? தண்ணி அந்த இதுல கிளாஸ் கட்டி தொங்க போட்டிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு அப்படி குவாரி குடிச்சிட்டு வெளியே போய் சாப்பிட்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டவா வேணாமான்னு தெரியல. நான் எதுவும் சாப்பிடக்கூடாது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் ஏதாவது உங்களுக்காண்டியே சாப்பிடணும். ஆ ஆர்டர் பண்ணல, ஆர்டர் பண்ணல, ஆர்டர் பண்ண தெரியல. என்ன லிஸ்ட்ல என்ன இருக்குன்னே தெரியாது.
என்ன மேல காம்போ போடுங்க.
சரி, நம்ம தெரிஞ்ச பாப்கார்ன் தான்.
காம்போ ஒரு பெப்சி, ஒரு பர்கர், ஒரு
ஏலே அதுல நார்மல்
ஒரு ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஐயாயிரம் பத்தாயிரம் போட்டு வச்சிருக்கானுவ.
இல்ல, காம்போ நார்மல் சின்ன காம்போ.
ஓகே, கட் பண்ணுங்க.
காம்போ ஆஃபர்ல இப்போ என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்க. எல்லாம் சிக்கன் காம்போ தான். சரி, நமக்கு இதுக்கு பத்து ரூபா இருபது ரூபா ஏதாவது இருக்கா பாரு. இருபது நூற்றி முப்பது ரூபா நூறு ரூபா. ஏய், இதான் சொல்ல தெரியும்.
எல்லாம் வாங்கி முடிக்கிறதுக்குள்ள பத்தாயிரம்.
அக்கா பே பண்ணலாம் இல்லைன்னு ஒரு டவுட்.
கால் பே பண்ணல.
பாலு சம்பளம் இது வரைக்கும் ட்ரீட் வச்சிருக்கேன் சம்பளம் வாங்கி.
இப்போ நமக்கு கோடி போயிடும். தருமபுரி ஒன்றதான் காட்டே முடியல.
வேணாம். வேலை. உண்மையிலே.
வாங்க படம் பார்க்க போறோம்.
இதோட நல்லா போயிடும்.